அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் குறிப்பறிவுறுத்தல் இன்று அதிகார தொகுப்பாக வருகிறது. ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்று. கரப்பினும் கையிகந்து ஒல்லா நின் உண்கண் உரைக்கல் உறுவது ஒன்று உண்டு. மறைத்தாலும் கையாலாகாத நிலையில் கை அரு நிலையில் மையிட்ட தலைவி கண்கள் சொல்லி தலைவன் பெரும் செய்தி ஒன்று உண்டு. துடிப்பா. மைகொண்ட விழிகள் தரும் ஒரு ரகசிய செய்தி, மறைத்தாலும் கைமீறி வரும் அது நீதி, புரிந்து ஈர்க்கும் தலைவன் மதி. மைகொண்ட விழிகள் தரும் ஒரு ரகசிய செய்தி, மறைத்தாலும் கைமீறி வரும் அது நீதி, புரிந்து ஏற்கும் தலைவன் மதி. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு. கண் நிறைந்த காரிகைக்கு காம்பு ஏர்தோட் பேதைக்கு பெண் நிறைந்த நீர்மை பெரிது. கண்களுக்கு நிறைவாய் இருந்த இந்த அழகிய பெண் பச்சை இளம் மூங்கில் போன்ற வளைந்த தோள்களை உடையவள். அதைவிட இந்த மடப்பெண்ணிடம் பெண்மைக்குரிய ஒழுக்கமும் அன்பு உள்ளமும் உயர்வாக உள்ளன. என் துழிப்பா. அழகிய மென்தோள் எம் கண் நிறைந்த மங்கையின் பேரழகு. மடப்பெண்மை கொண்ட ஒழுக்கமும் உள்ளன்பமும் அதைவிட பேரழகு. அழகிய மென்தோள் எம் கண் நிறைந்த மங்கையின் பேரழகு, மடப்பெண்மை கொண்ட ஒழுக்கமும் உள்ளன்பும் அதைவிட பேரழகு. ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூன்று. மணியில் திகழ் தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வது ஒன்று உண்டு. கோர்க்கப்பட்ட மணிகளுக்கு உள்ளே உள்ள நூல் வெளியே தெரியாது போல் இருக்கும். அதுபோல் இப்பெண் அணிந்துள்ள நகையிலும் ஒரு குறிப்பு எனக்குள்ளது. இந்த குறளின் பொருள் மட்டும் என்னுடைய நண்பர் கவிஞர் புகாரி அவர்கள் கேட்டிருந்தாங்க. திகழ் தரு நூல் என்றால் வெளியில் தெரியும் நூல் என்றுதானே பொருள் அப்படின்னார். அதற்கு நான் சொன்ன பொருள், சிறப்பான ஒரு நூல் உள்ளே சென்று கொண்டிருக்கிறது அனைத்து மணிகளையும் இணைக்கும்படி. அது வெளியே தெரியும்படியாக இருந்தால் அது எல்லோருக்கும் தெரிந்த குறிப்பாகிவிடும். வெளியே தெரியாத மணிகளுக்குள், அதாவது ஒப்பேக் என்று சொல்லக்கூடிய அந்த மணிகளுக்குள் அந்த நூல் செல்லும் பொழுது அந்த ஒவ்வொரு மணிகளையும் நூல் இணைத்திருக்கிறது என்பது நூலுக்கு தெரியும். அதுபோல் தலைவி மனதிற்குள் குறிப்புள்ளது என்பது தலைவனுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு குறிப்பை காட்டுவதால் இந்த திகழ் தரு நூல் என்றால் வெளியே தெரியாத நூல் என்று நான் பொருள் கொண்டேன் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு என் துடிப்பா, கண்ணுக்கு தெரியாத மணிமாலைக்குள் இருக்கும் நூல் போன்று தலைவின் அழகிய நகைக்குள்ளும் ஒரு செய்தி எனக்குண்டு. கண்ணுக்கு தெரியாத மணி மாலைக்குள் இருக்கும் நூல் போன்று தலைவியின் அழகிய நகைக்குள்ளும் ஒரு செய்தி எனக்குண்டு. ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு. முகை முக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை முக்குள் உள்ளது ஒன்று உண்டு.
பூ இதழ்கள் மூடி இருந்தாலும் அதன் மொட்டுக்குள்ளிருந்து நாற்றம் என்றால் நறுமணம், நறுமணம் வெளிவரும். அதுபோன்று என் காதலியின் மூடிய சிரிப்புக்குள்ளும் ஒரு குறிப்பு உண்டு. மூடிய இதழ் கொண்ட மலரின் மொட்டும் விடும் நறுமணம். மறைத்த தலைவி இதழ் சிந்தும் புன்னகையும் என்னை அழைக்கும். என் துளிப்பா. மூடிய இதழ் கொண்ட மலரின் மொட்டும் விடும் நறுமணம், மறைத்த தலைவி இதழ் சிந்தும் புன்னகையும் என்னை அழைக்கும். ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து. செறி தொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து. நெருங்கிய வளையல்கள் அணிந்த மனைவி செய்யும் திருட்டுத்தனமான செய்கையால் என் பெரிய கவலையை போக்கும் மருந்து உள்ளே ஒளிந்துள்ளது. துளிப்பா. நிறைய கைவளையணிந்த மனைவி சொல்லும் மறைந்த குறிப்பு என் பெருங்கவலை தீர்க்கும் அருமருந்து. நிறைய கை வளையல் அணிந்த மனைவி சொல்லும் மறைந்த குறிப்பு என் பெருங்கவலை தீர்க்கும் அருமருந்து. ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு. பெரிதாற்றி பெட்பக்களத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து. பெரிய பிரிவு துயரை ஆற்றுப்படுத்தி மிக அதிகமான அன்புடன் இரண்டர கலத்தலை தலைவன் செய்கிறான். அப்படி செய்வது அரிதான செயல் புரிந்து மீண்டும் பிரிந்து சென்ற அன்பில்லாத நிலை வருவதை உணர்த்துகிறது. என் துளிப்பா. திரும்பி வந்த தலைவன் என்னுடன் இரண்டர கலந்து அரிதான செயல் புரிவது மீண்டும் அவன் அன்பில்லாமல் பிரிவதை உணர்த்துகிறது. திரும்பி வந்த தலைவன் என்னுடன் இரண்டர கலந்து அரிதான செயல் புரிவது மீண்டும் அவன் அன்பில்லாமல் பிரிவதை உணர்த்துகிறது. ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு. தன்னன் துறைவன் தனந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை. குளிர்ந்த நீர்நிலை போன்ற தலைவன் பிரிவதை எனக்கு முன் என் வளையல்கள் உணர்ந்தன. துளிப்பா. குளிர்ந்த தலைவன் கூடி பிரிந்து போகிறான், எனக்கு முன்பு உணர்ந்தன என் கைவளையல்கள். குளிர்ந்த தலைவன் கூடி பிரிந்து போகிறான், எனக்கு முன் உணர்ந்தன என் கைவளையல்கள். ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு. நெருநற்றிச் சென்றார் எம் காதலர் யாமும் எழுநாளே மேனி பசந்து. நேற்றுத்தான் என் கணவர் பிரிந்து சென்றார், ஆனால் என் உடம்பில் ஏழு நாட்களுக்கான பசலை நோய் பிரிவு துயரம் உள்ளது. என் துளிப்பா. தலைவன் பிரிந்தது நேற்று, தலைவி மேனியில் ஏழு நாள் பசப்பு. தலைவன் பிரிந்தது நேற்று, தலைவி மேனியில் ஏழு நாள் பசப்பு. ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது. தொடி நோக்கி மென்தோளும் நோக்கி அடி நோக்கி அகுதாண்டவள் செய்தது. வளையல்களை பார்த்தால், மெல்லிய தோள்களை பார்த்தால், தன் பாதங்களை பார்த்தால் அவனுடன் உடன் போகும் முடிவை எடுத்து விட்டாள். என் துளிப்பா. கை வளையல்கள் கண்டாள், கனிவான தன் தோள்களை கண்டாள், கால்களை கண்டால் போகும் முடிவெடுத்தாள். ஆயிரத்தி இருநூத்தி எண்பது. பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. கண்களினாலே காதல் நோயை தெரிவித்து கெஞ்சல் என்பது பெண்ணிற்கு மேலும் பெண்மை சேர்ப்பது. என் துளிப்பா. விழி மொழியால் விரக வேதனை சொல்லுதல் பெண்மைக்கு மேலும் பெண்மை கூட்டுதல். இத்தனை குரட்பாக்களுக்கும் நான் நினைத்த பொருள்களுக்கும் என் அன்பிற்குரிய அக்கா இன்சு அவர்கள் பின்னூட்டம் அளித்துள்ளார்கள். மேலும் பல நண்பர்கள் பின்னூட்டம் அளித்துள்ளார்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணவாளையம், நாள்ரோடு நன்றி. டாக்டர் செல்வரங்கம் குரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.